The Chennai Silks in Aha Oho Aadi Sale 50% வரை தள்ளுபடி.
முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அப்போலோ மருத்துவமனையில் திமுக மண்டல பொறுப்பாளர்கள் மற்றும் நிர்வாகிகளை நேரில் அழைத்து ஆலோசனை நடத்தினார். அப்போது தமிழ்நாட்டின் மண், மொழி, மானம் காக்க ஓரணியில் தமிழ்நாடு என்ற முன்னெடுப்பில் அதிகமான மக்களை இணைத்து மாபெரும் வெற்றி அடைந்து வருவதற்கு காரணமான உடன்பிறப்புகளுக்கு பாராட்டு தெரிவித்தார். 150 தொகுதிகளில் 30% உறுப்பினர் சேர்க்கை என்ற இலக்கை அடைந்துள்ளதையும் சுட்டிக்காட்டி பாராட்டினார். அதே சமயம் உறுப்பினர் சேர்க்கையில் பின்தங்கியுள்ள ஓரிரு மாவட்டங்கள், தொகுதிகளை குறிப்பிட்டு அவற்றை மண்டல பொறுப்பாளர்கள் கவனித்து சரி செய்யுமாறு அறிவுறுத்தினார். சில பாகங்களில் உறுப்பினர் சேர்க்கை விவரங்களில் சில குறைபாடுகள் இருப்பதை சுட்டிக்காட்டிய முதலமைச்சர் குறிப்பிட்ட வாக்குச்சாவடிகளில் மீண்டும் முதலிலிருந்து உறுப்பினர் சேர்க்கையை மேற்கொள்ள வேண்டும் என அறிவுறுத்தியுள்ளார். வீடு வீடாக செல்லும் போது மக்களிடையே கிடைக்கும் வரவேற்பு, திராவிட மாடல் அரசின் திட்டங்கள் குறித்து மகிழ்ச்சியுடன் மக்கள் பேசுவது ஆகியவற்றை மண்டல பொறுப்பாளர்கள் விளக்கினர். இக்கலந்துரையாடலில் உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்திற்கு மக்களிடையே கிடைத்துள்ள வரவேற்பு குறித்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கேட்டறிந்தார். இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் திமுக பொருளாளர் TR Balu, துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் ஆகியோர் கலந்து கொண்டனர். அமைச்சர்கள் எ.வ. வேலு, MRK Panneerselvam, Chakrapani, அமைப்பு செயலாளர் RS Bharathi, துணை பொதுச் செயலாளர் R ராசா ஆகியோரும் ஆலோசனைக் கூட்டத்தில் பங்கேற்றனர். பொன்முடி, செந்தில் பாலாஜி உள்ளிட்டோரும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் பங்கேற்றனர். இதனிடையே முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் திமுக உறுப்பினர்கள் களத்தில் ஓய்வின்றி களமாடிக் கொண்டிருக்கும் போது மருத்துவர்கள் வற்புறுத்தினாலும் தனக்கு மருத்துவமனையில் ஓய்வெடுக்க மனமில்லை என்று தெரிவித்துள்ளார். உயிராக நம்மை இயக்கும் கட்சியின் கள செயல்பாடுகள் குறித்து மண்டல பொறுப்பாளர்களிடம் ஆலோசித்த போது உறுப்பினர் சேர்க்கையில் 150 தொகுதிகளில் நம் இலக்கை எட்டிய இன்பச் செய்தியை அவர்கள் பகிர ஓரணியில் தமிழ்நாடு முன்னெடுப்பு குறித்த ஆலோசனைகளை வழங்கி உற்சாகம் பெற்றேன் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார்.
The Chennai Silks in Aha Oho Aadi Sale 50% வரை தள்ளுபடி.